சிறிய நகரம் ஒன்றில் இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது அவன் பெற்றோர் இறந்துவிட்டனர். உறவினர் எவரும் இல்லை. குடியிருக்க சிறிய வீடு மட்டும் இருந்தது. வேலையும் கிடைக்கவில்லை. ஏதாவது வியாபாரம் செய்யலாம் என்றால் பணமும் இல்லை. அவனிடம் அனுதாபம் கொண்ட ஒருவர் ஒரு யோசனை கூறினார். பக்கத்து ஊரில் ஒரு செட்டியார் இருக்கிறார். வியாபாரம் செய்ய கடன் கொடுப்பார். பிறகு வட்டியோடு அசலையும் சேர்த்து கொடுக்க வேண்டும். பிறகு வட்டியோடு அசலையும் சேர்த்து கொடுக்க வேண்டும். அவரிடம் சென்று கேட்டுப்பார் என்று கூறினார். மறுநாள் மிகுந்த உற்சாகத்தோடு செட்டியாரை காணச் சென்றான் அந்த இளைஞன். அந்த நேரத்தில் செட்டியார் ஒருவனை கோபித்துக் கொண்டிருந்தார். அவன் செய்த வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதால் அசலும் வட்டியும் கொடுக்கவில்லை என்று பேச்சில் தெரிய வந்தது. மேலும் முதலை இழக்கும்படியான வியாபாரத்தை எந்த முட்டாளாவது செய்வானா? திறமைசாலியாக இருந்தால் அங்கே கிடக்கும் செத்த எலியை கொண்டே பணம் சம்பாதித்து விடலாமே என்று கடுமையாக பேசினார். அவனும் பிறகு வருவதாக கூறி போய்விட்டான். பிறகு செட்டியார் இளைஞனை ஒரு பார்வை பார்த்தார். நீ எதற்காக வந்திருக்கிறாய் என்பது போல் இருந்தது அவர் பார்வை. இளைஞன் புத்திசாலித்தனமாக, எனக்கு கடன் எதுவும் வேண்டாம், அங்கே மூலையில் கிடக்கின்ற செத்த எலியை கொடுத்தால் போதும் என்றான். தாராளமாக எடுத்து செல் என்றார் செட்டியார். இளைஞன் செத்த எலியை எடுத்துக்கொண்டு சென்றான். ஒரு கடலை வியாபாரி தான் வளர்க்கும் பூனைக்கு இரையாகுமே என்று நினைத்து செத்த எலியை வாங்கி கொண்டு ஒரு ஆழாக்கு கடலையை கொடுத்தான் இளைஞனுக்கு. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து வறுத்து பொட்டுக்கடலையாக்கினான். அதோடு ஒரு குடத்தில் குடித்தண்ணீர் எடுத்துக்கொண்டு போய் ஊருக்கு வெளியே மரத்தடியில் உட்கார்ந்தான். கடுமையான வெயிலில் விறகு வெட்டி கொண்டிருந்த விறகு வெட்டிகள் பலர் களைப்பு மிகுதியால் இளைப்பாற மரத்தடியில் அமர்ந்தனர். அவர்களுக்கு கொஞ்சம் கடலையும் ஒரு குவளை தண்ணீரும் கொடுத்தான். அவர்கள் மகிழ்ச்சியோடு ஆளுக்கு 2 விறகு கட்டைகளை கொடுத்துவிட்டு சென்றனர். கிடைத்த விறகு கட்டைகளை சுமந்து சென்று விறகு தொட்டியில் விற்று பணம் சேர்த்தான். இளைஞன் மீண்டும் அந்த பணத்துக்கு கடலை வாங்கி வறுத்து அதையே தொடர்ந்து செய்து கொண்டிருந்தான். விறகு வெட்டிகள் பலரும் அவனுக்கு வாடிக்கையாளர்கள் ஆனார்கள். தினமும் அவனுக்கு கிடைத்த விறகுகளின் ஒரு பகுதியை விற்று மீதியை வீட்டில் சேமித்து வைத்தான். விறகுகள் வீட்டில் மலை போல் குவிந்தன. திடீரென்று அந்த ஊரில் அடைமழை பெய்யத் தொடங்கியது. விறகு தொட்டிகளில் இருந்த விறகுகள் எல்லாம் தீர்ந்தன. விறகுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. விலையும் அதிகமாகியது. இளைஞன் தன் வீட்டில் சேமித்து வைத்திருந்த விறகுகள் அனைத்தையும் நல்ல விலைக்கு விற்றதால் பணம் நிறைய கிடைத்தது. அந்த தொகையை மூலதனமாக கொண்டு சிறிய வியாபாரம் ஒன்று தொடங்கினான். பிறகு அது வளர்ந்து பெருகி பெரிய வியாபாரி ஆனான். ஒரு நாள் யாரால் இந்த அளவுக்கு முன்னேறி பணம் சம்பாதித்தோம் என்பதை நினைத்து பார்த்தான் இளைஞன்.
பிறகு வெள்ளியினால் ஒரு எலி செய்து அதை அந்த செட்டியாரிடம் கொண்டு போய் கொடுத்து வணங்கி நின்றான் இளைஞன். அதை பார்த்ததும் செட்டியாருக்கு ஒன்றும் புரியவில்லை. இளைஞன் தான் முதன் முதலில் வந்து செத்த எலியை கொண்டு சென்றது முதல் எல்லாவற்றையும் விவரமாக கூறினான். அவனுடைய ஊக்கத்தையும் உழைப்பையும் நாணயத்தையும் கண்டு செட்டியார் அவனை பாராட்டி மகிழ்ந்தார். அதன் பின் தன்னுடைய ஒரே மகளை அந்த இளைஞனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார் செட்டியார். ஊக்கமும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எப்படியும் முன்னேறலாம்.